இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய.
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 வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
குறைவிலாது
ஓம் நம சிவாய.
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 தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் அல்ல சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை நாம் அனைவரும் பெரும் வண்ணமாக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் பெரும் கருணை எல்லா பக்தர்களுக்கும் துணை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். இன்னும் சில நிமிடத்திலே மேலே எல்லா கோபுரத்துக்கும் தீபாராதனை காட்டப்படும். அந்த தீபாராதனையை பக்த பெருமக்கள் இருந்த இடத்திலிருந்தே எடுத்துக்கொண்டு பொறுமையாக நிதானமாக அமைதியாக ஒவ்வொருவராக இங்கிருந்து செல்ல வேண்டும். இதோ அங்கே விமானத்திலே அம்மனுடைய விமானத்தின் அருகிலே தீபம் காட்டப்படுகிறது. உலகம்மையாரினுடைய விமானத்திலே தீபம் காட்டப்படுகிறது. மேலே நமக்கு ராஜகோபுரத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று தீபாராதனையானது நடைபெற இருக்கிறது. அதையும் நாம் ஒவ்வொருவரும் பார்த்து இறைவனுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யுமாறு அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம். எல்லாம் அல்ல அம்பிகையினுடைய அருள் நம் எல்லோருக்கும் வாழ்வில் எல்லா விதமான நலன்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டு ரசித்த பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் எல்லாம் அல்ல காசி விஸ்வநாதர் முக்தி தலங்கள் அனைத்திலும் சென்று வழிபட்ட பலனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரே தலமாக விளங்கக்கூடிய காசி விஸ்வநாதரினுடைய பேரருள் பெரும் கருணை நாம் எல்லோருக்கும் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இங்கே சிறப்பாக ராஜகோபுரத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஸ்தூலலிங்க பரமேஸ்வராய நமஹ. தூபமாக்ராபயாமி. சகலவாத்தியம்
சகலவாத்தியம்
கதலீவிளதாம்பூலாதிகம் விசேஷ
நிவேதயாமி.
முருகனுடைய சன்னதியிலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஆசமனீயம் சமர்ப்பயாமி.
முருகப்பெருமானுடைய சன்னதியிலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஹர நம பார்வதி பதயே.
மூலஸ்தான விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போ.
எந்நாட்டவர் போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
தமீஷானஞ்சகதஸ்தஸ்து ஷஸ்பதிம் धियं जन्ममवसेहो महे वयं पोषाणो यथा वेद सामसद्वृधे रक्षिता पायुरदब्ध।
தஸ்து ஷஷ்பதி धियञ्जन्ममवसे होमहे वयो वेदसामसद्वृधे रक्षिता पायुरदब्धस्वस्तये।
ராஜகோபுரத்திலிருந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. எல்லாரும் இருந்த இடத்துல இருந்து அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
எல்லா அருளும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைத்து நாடும் வீடும் நாமும் நலமாக இருக்க எல்லாம் அல்ல காசி விஸ்வநாத பெருமான் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லாம் அல்ல காசி விஸ்வநாதருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அரிமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கும் வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். பாலமுருகனுடைய